சவுக்கு மீடியா நேர்களுக்கு வணக்கம் இப்படியான ஒரு சுச்சுவேஷனில் நான் உங்களை மீட் பண்ணுவேன்னு உண்மையாகவே நினைக்கல பட் த்ரில்லிங்காக இருக்குது நெக்ஸ்ட் மினிட் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸு அதே எஃப்ஐஆரில் பாத்தீங்கன்னா என் பேர் இருக்குது பிளஸ் ஃபோர் அதர்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணி இருக்காங்க மொத்தம் இருபது எஃப்ஐஆர் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்றதுனால கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் வெளியே வர முடியாது அதனால தான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஹைகோர்ட் லீவாக இருக்க நாளில் பார்த்து கைது பண்ண வந்திருக்காங்க ஜனநாயகத்துக்காக தான் நின்றுக்கும் படித்ததே ஜேர்னி அப்படிங்கிற அடிப்படையில் வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக நிற்கணும் அப்படின்னு ஒரு டைமில் முடிவெடுத்தேன் அதுக்கான பின் விளைவுகள் தான் இது அதை எதிர்கொள்ள தயாராக தான் நான் இருக்கேன் இது ஆக்சுவலி போலீஸ் வந்திருக்காங்க ஆனாலும் லாயர்ஸ் வர வரைக்கும் போய் பேச வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ லாயர்ஸோட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இப்போ வரைக்கும் உங்களோட பேச முடியுது இதுதான் நிலமை ஸோ சுச்சுவேஷன் என்னன்னு உங்கள்கிட்ட எக்ஸ்ப்ளைன் பண்ணிடலாம்னு நான் நினச்சிருக்கேன் எப்போவுமே கூட நின்றுருக்கீங்க உங்களை ஒரு குடும்பமாக நான் பார்க்குறேன் அப்படின்றதுனால இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு நினச்சேன் ஸோ நன்றி